அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்தஹு.
வாலிக சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கௌபா ஆலயத்தை புதுப்பிக்க எங்கு தங்கியிருந்தனர்?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் காபா ஆலயத்தை புதுப்பிக்க தங்கியிருந்த இடம் மக்காமா இப்ராஹிம் எனப்படுகிறது.
மக்கா நகரம் எப்படி உருவானது?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறை உத்தரவுப்படி அவர்கள் மனைவியையும் பச்சிளம் பாலகன் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் பாலைவனத்தில் விட்டார். இவ்விருவர் மூலமே மக்கா நகரம் உருவானது.
அல்லாஹ் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சோதனைகளை தந்தபோது அதை எப்படி எதிர்கொண்டார்?
இறைவன் எத்தகைய சோதனைகளை வைத்தபோதும் மனம் தளர்ந்து விடாமல் அதை வென்று முடித்தார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு எந்த வயதில் அல்லாஹ் பிள்ளைகளை கொடுத்தான்?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்காக் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இருவரும் தள்ளாத வயதில் அல்லாஹ் கொடுத்தான்.
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி பிரச்சாரம் மேற்கொள்வார்?
இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவுபூர்வமாக மனதில் பதிய வைக்கும் வகையில் பிரச்சாரம் மேற்கொள்வார்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்தஹு.